எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் 1 தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த கொஸ்டினை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல ஃபோர்த் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஓகே, இப்போ அந்த யூனிட் 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸை நீங்க ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க அந்த நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா பாருங்க, தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மை, மூணு விஷயம் இருக்கு. நல்லா கவனிச்சுங்க. தகவல், நம்பிக்கை, உண்மை, இந்த மூணு விஷயத்திலையும் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. இந்த மூணு விஷயத்துல அறிவு வந்து என்ன தொடர்பு இருக்கு, நம்முடைய அறிவு வந்து இந்த மூணு விஷயத்துல என்னென்ன தொடர்பு இருக்கு அப்படின்ற பத்தி தான் இந்த கேள்வி ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, தகவல். பாருங்க, ஒருவருக்கு வந்து அறிவு வளரணும்னா நம்ம தகவலை சேகரிக்கணும். தகவலை சேகரிச்சா மட்டும்தான் புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். ஸோ தகவல் வந்து எதன் மூலமான ஒரு நபர் வந்து அந்த தகவலை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, பார்த்தவை. ஒரு ஆள் பார்க்கறது மூலமா நம்ம தகவல் பெறலாம். எத்தனையோ விஷயங்களை இந்த உலகத்துல பார்க்குறோம், எத்தனையோ விஷயங்களை நம்ம சுத்தி பார்க்குறோம். ஸோ நம்ம பார்க்குற விஷயத்துல தகவலை பெறலாம். அடுத்து கேட்டவை, நம்ம கேட்கிற விஷயத்துல இருந்து தகவலை பெறலாம். அடுத்து படித்தவை, நம்ம படிக்கிற விஷயத்துல இருந்து தகவலை பெறலாம். அடுத்து பெற்ற அனுபவங்கள், ஒரு ஆள் பெற்ற அனுபவங்கள் மூலமா தகவலை பெறலாம். அடுத்து கற்றவை, நம்ம கத்துக்கிறது மூலமா அனுபவம் பெறலாம். அடுத்து ஊகித்தறிதல், நம்ம வந்து நம்மளா ஒரு இமேஜின் பண்ணி இது வந்து இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாகவும் தகவல் பெறலாம். சரிங்களா? இந்த பெற்ற தகவலுக்கும் அறிவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இந்த கேள்வி தான் பார்க்க போறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்பிக்கை. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது அந்த நம்பிக்கை வந்து சான்று மூலமா நிரூபிக்கப்படுமா அப்படின்னா, இப்ப பாருங்க, கடவுள் நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனா கடவுளை நம்ம நேரா பார்த்தது கிடையாது. ஆனா அந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்து செல்லுது. நம்ம ஒரு கவலையிலையோ ஒரு சந்தோஷத்திலையோ ஒரே இடத்துல நிக்காம நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுது. சரிங்களா? அந்த நம்பிக்கைக்கு சான்று இருக்கா? அது சான்று இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனா நம்பிக்கை வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மனதளவுல தெம்ப கொடுக்கும். சரிங்களா? சோ இதுக்கும் அறிவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அடுத்து உண்மை.
எந்த ஒரு விஷயத்திலையும் உண்மை இருந்தா தான் அந்த அறிவு சரியான அறிவு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாட்டில் உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை வந்து சொன்னோம்னா அந்த அறிவை ஏற்றுக்க முடியுமா? முடியாது. ஸோ அந்த உண்மைக்கும் அறிவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இதை தான் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ பாருங்க, 3 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஹெட்டிங் வரும் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கிளாஸை ஜாயின் ஆகாத அந்த ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. நம்முடைய கிளாஸை ஜாயின் பண்ண நோட்ஸ் அனுப்பிச்சிடும். இப்போ பாருங்க, இதுல 3 ஹெட்டிங் வரும். ஒன்று பாருங்க, தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. அடுத்து 2 பாருங்க, அறிவும் நம்பிக்கையும். அடுத்து 3 பாருங்க, அறிவும் உண்மையும். இந்த 3 விஷயம் ஹெட்டிங் வரும். இந்த ஃபர்ஸ்ட் ஹெட்டிங்ல இருந்து ஒரு 3 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது விவர குறிப்பு, தகவல்கள், அறிவு. சரிங்களா? இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இதுல பார்க்க போறோம். இப்போ வந்து இந்த கேள்வி பத்தி ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கு. நான் இதை ஒவ்வொன்றுமா நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. அது 3 தலைப்பு கொடுத்துருக்கேன். தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு, அடுத்து அறிவும் நம்பிக்கையும், 3 பாருங்க நம்பிக்கை, அறிவு மற்றும் உண்மை. இந்த 3 ஹெட்டிங் தான் எடுத்து சொல்றோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. பாருங்க, தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. இப்ப நான் சொல்லிட்டேன், தகவல் எதுல தான் கிடைக்குது, இதுல அறிவுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. மனித மனதின் உள்ளடக்கம், நம்முடைய மனித மனதோட உள்ளடக்கம் வந்து தினந்தோறும் ஒருவர் வினையாற்றிடும் பொருள்களின் விதங்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு வினை ஏற்படுது, ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதான் பாருங்க, தினந்தோறும் ஒருவர் வினையாற்றிடும் பொருள்களின் விதங்கள் அடிப்படையில் அமைந்து காணப்படுகிறது. இதுதான் மனித மனத்தோட உள்ளடக்கம். நம்மளை பத்தி நல்ல விதமா நினைச்சாலும் நம்ம நல்ல மனிதன், நம்மளை பத்தி தவறான மனசுல நம்ம நினைச்சா நம்ம தவறானவன். அதுதான் சொல்றாங்க. அவருங்க பெரும்பாலும் மனிதர்கள் தாம் பார்த்தவை, கேட்டவை, படித்தவை, பெற்ற அனுபவங்கள், கற்றவை, ஊகித்து அறிந்தவை ஆகியவற்றின் அடிப்படையில் பொருள்களை உணர்ந்தறிகின்றன. எல்லாமே பார்க்கறது, கேட்கறது, அனுபவத்து மூலமா உணர்றோம். அதே பாருங்க, இவ்வாறு உணர்ந்து அறியப்பட்டவை. அப்படி உணர்ந்து அறியப்பட்டவை வந்து என்ன இருக்கும், அதை விவரங்களா சேகரிச்சு வைக்கிறோம், அதை தகவலா சேகரிச்சு வைக்கிறோம், அதை அறிவா பயன்படுத்துறோம், அதை புரிந்து கொள்றோம், அதுல அந்த விஷயத்தை நம்ம விவேகத்தை பயன்படுத்துறோம். அதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல்வேறு பிரிவுகளாக மூளையில் வகைப்படுத்தப்படுகின்றன. அடுத்து பாருங்க, தகவல்கள் மற்றும் அறிவை போன்றல்லாது உணர்ந்தறிபவை எனப்படுபவை மூளையில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டவற்றை கொண்டு பொருள் உணரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல 3 விஷயம் கொடுத்துருக்காங்க, விவர குறிப்புகள், தகவல்கள், அறிவு. ஃபர்ஸ்ட் பாருங்க, விவர குறிப்புகள் பாருங்க. விவர குறிப்புகள்ல வந்து ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு பாருங்க, ஒரு பொருள் அல்லது மனிதர், நிகழ்வு அல்லது பண்பு பற்றி வெளிப்படுத்தும் சிறு விவரம் விவர குறிப்பாகும். பாருங்க, ஒரு பொருளை பற்றியோ இல்ல ஒரு மனிதனை பற்றியோ அல்லது ஒரு நிகழ்வை பற்றியோ அல்லது ஒரு பண்பை பற்றியோ வெளிப்படுத்தும் சிறு விவரம் தான் விவர குறிப்பு எனப்படும். ஒருத்தனை பத்தி விசாரிக்கணும், அவனை பத்தி என்னென்ன விஷயம் கிடைக்கும், அதுதான் விவர குறிப்புன்னு சொல்லுவோம். சரியா? செகண்ட் பாருங்க, விவர குறிப்புகளின் தொகுப்பு டேட்டா.
ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணணும்னு சொல்லல, நம்ம இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம். விவர குறிப்புகளின் தொகுப்பு தான் டேட்டா என்று தொழில்நுட்ப உலகத்தில் அறியப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, நமது மூளை பல்வேறு விவர குறிப்புகளின் தொகுப்புகளை பதிவு செய்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த தகவல் பாருங்க, விவர குறிப்புகளின் தொகுப்பில் உள்ளவற்றில் சிலவற்றை ஒரு குறிப்பிட்ட வரிசையில் இணைத்தால் நமக்கு தகவல் கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இப்போ ஒரு வங்கி வாடிக்கையாளருடைய பாஸ்புக்கை பார்த்தா தான் அவர் எவ்வளவு பணம் எடுத்திருக்காரு, எவ்வளவு பணம் போட்டிருக்காங்க, எதுவும் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா எதுவும் பிடித்தம் பண்ணியிருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, எல்லாமே வந்து அந்த டேட் வைஸாக நம்ம வந்து அதை ஒரு தகவலை எடுத்துட்டோம்னா அந்த தகவலை பற்றி முழு விவரம் கிடைக்கும். அதான் பாருங்க, பண வரவு, காசோலை மூலம் வரவு, பணம் எடுக்கப்பட்டது, அளிக்கப்பட்ட அரையாண்டு வட்டி, அபராத தொகை, சேவைக்காக பிடித்தம் கொள்ளப்பட்ட தொகை, இதெல்லாமே வந்து தெரியும். அதான் முதலியவை அத்தகைய விவர குறிப்புகளில் அடங்கும். இதைத்தான் விவர குறிப்புன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இவ்விவர குறிப்புகளில் சிலவற்றை மட்டும் வரிசையாக இணைத்தால் நமக்கு பொருள் பொதிந்த தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அறிவு. அறிவுல வந்து 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு பாருங்க, ஒன்றை பற்றிய தகவல்களை குறிப்பிட்ட நோக்கத்தின் அடிப்படையில் ஆராய்ந்தால் அது நமக்கு அது பற்றிய அறிவு கிட்டும். பாருங்க, ஒன்றை பற்றிய தகவல்களை குறிப்பிட்ட நோக்கத்தின் அடிப்படையில் ஆராய்ந்தால், அது என்னதுக்காக ஆராயிரோம் அந்த அடிப்படையில் ஆராய்ந்தால் நமக்கு அதை பற்றி அறிவு கிடைக்கும்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, விவர குறிப்புகளுக்கு இடையேயான தொடர்பை ஆராய்ந்து பெறுவது தகவல். விவர குறிப்புகளுக்கு இடையேயான தொடர்பை ஆராய்ந்து பெறுவது தகவல்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, எல்லா தகவல்களையும் பரிசீலித்து அவற்றினுள் பயனுள்ளவற்றை கண்டறிதல் அறிவாகும். அதுல எது நமக்கு பயனுள்ளதா இருக்கு, மானுடத்துக்கு எது பயனுள்ளதா இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறது அறிவுன்னு சொல்றாங்க. அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, தகவல்களிலிருந்து அறிவு பெறுதலுக்கு சில அறிதிறன்களும் பகுத்தாயும் ஆற்றலும் தேவைப்படும். எல்லா தகவல்களையும் நம்ம அறிவு ஏற்றுக்க முடியுமா? முடியாது. எது தேவையானது எது தேவையற்றது அதை ஒதுக்கணும்னு சொல்றாங்க. லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஆனால் தகவல் பெறுவதில் அத்தகைய அறிதிறன்களுக்கான தேவை ஏற்படுவதில்லை. ஏன்னா தகவல் வந்து எங்க இருந்தாலும் சேகரிக்கலாம், ஆனால் தகவலை ஆராய்றதுக்கு தான் அறிவு தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கு வந்து முதல் கேள்வி. அடுத்து பாருங்க, அறிவும் நம்பிக்கையும். அதுல பாருங்க மூணு மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, தனக்கு ஏற்புடைய எந்த ஒன்றையும் சான்றுகள் இல்லாத போதும் உண்மை என்று ஏற்றுக்கொள்வது நம்பிக்கை எனப்படும். அதுக்கு வந்து எனக்கு அத்தாட்சி தேவையில்லை. இப்போ ஒருத்தனை நம்புறோம், முழுசா நம்புறோம், எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த தவறை பண்ண மாட்டான்னு சொல்றோம். அதுக்கு எதுவும் சான்று இருக்கா? இல்ல. அந்த நம்பிக்கை நம்ம மனதால் எழுதுவது. சரிங்களா? அதை சொல்ற பாருங்க, தனக்கு ஏற்புடைய எந்த ஒன்றையும் சான்றுகள் இல்லாத போதும் உண்மை என்று ஏற்றுக்கொள்வது நம்பிக்கை எனப்படுகிறதுன்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, சில நேரங்களில் நம்பிக்கைகள் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. நம்ம நம்பிக்கை, நம்ம மனசுல நினைச்சுக்கிற ஒரு இது வந்து உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மூணாவது பாருங்க, சிலர் தனது நம்பிக்கைக்கான அடிப்படை சான்று எதையும் தேட முயற்சிக்காமல் தனது உள்மனது சொல்வதுதான் தனது நம்பிக்கைக்கு காரணம் என்று உரைப்பர். அவனை பத்தி எனக்கு தெரியும், ஆனா அவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? நாலாவது பாருங்க, நாம் ஒவ்வொருவருமே சில நம்பிக்கைகள் கொண்டு செல்வோம். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். அடுத்து அஞ்சாவது பாருங்க, பெரும்பாலும் மதம் அல்லது சமயம் தொடர்பான பல்வேறு கருத்துக்களுமே நம்பிக்கைகளின் பால் பட்டது தான். சரிங்களா? சொல்லுங்க, கடவுள் நம்ம நேராக பார்த்தா கிடையாது, ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கும். அவற்றை நேரடி சான்றுகள் மூலம் நியாயப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அது முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி கொடுத்துக்க பாருங்க. பொதுவாக நமது நம்பிக்கைகள் நமக்கு ஆறுதல் தருவதாகவும் மன நிம்மதியை தருவதாகவும் அமையக்கூடும். அந்த நம்பிக்கை தான் நம்ம மன நிம்மதியை தருது. அது பாருங்க, சான்றுகளின் அடிப்படையில் அமையா நம்பிக்கைகள் தவறான நம்பிக்கைகள். எந்த ஒருக்கும் ப்ரூஃப் இல்லைன்னா அது தவறான நம்பிக்கை தான் சொல்றாங்க. அளிக்கப்படும் சான்றுகளை பரிசீலிக்க தயாராக இல்லாதவர்கள் மூட நம்பிக்கை உடையவர்களே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, நம்பிக்கை, அறிவு மற்றும் உண்மை. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, அறிவு என்பது மன ரீதியானது, அதாவது அறிவு மனதில் குடிகொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஒருவர் சிந்திக்கவில்லை எனில் அவரால் நம்பிக்கைகளை உருவாக்கி கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒருவருக்கு ஒன்றை பற்றிய எந்த நம்பிக்கையும் இல்லை எனில் அவர் அதை பற்றிய அறிவு கொண்டு இருக்க முடியாது. நாலாவது பாயிண்ட் பாருங்க, வேறு சொற்களில் கூறினால் அறிவுக்கான தொடக்க புள்ளிகளே நம்பிக்கை தான் சொல்றாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அது ரெண்டு எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கு பாத்தீங்களா? அடுத்து பாருங்க, நான் அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, அறிவுக்கு நம்பிக்கைகள் தேவை, ஆனால் அவை மட்டுமே போதுமானது அன்று. அதுக்கு சான்று இருக்கணும். அறிவுக்கு நம்பிக்கை முக்கியம்தான், ஆனா அதுல உண்மை இருக்கணும். அதை லாஸ்ட் அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, நாம் அனைவரது நம்பிக்கைகளிலும் சில சமயம் தவறுகள் இருக்கக்கூடும். அதாவது நம்ம நம்பிக்கைகளில் சில உண்மையாகவும் வேறு சில தவறாகவும் கூட இருக்கலாம் சொல்றாங்க. அது முக்கியமான சில கொடுத்துக்க பாருங்க, ஆராய்ந்து அறிதலின் அடிப்படையில் அமைந்த நம்பிக்கைகள் உண்மையான நம்பிக்கைகள் ஆகும். முறையான சான்றுகள் இல்லாத நம்பிக்கைகள் தவறான நம்பிக்கைகள் ஆகும்னு சொல்லி முடிச்சிடறாங்க. கடைசி ஆறாவது பாயிண்ட் பாருங்க, நாம் அறிவை பெற்றிட முயற்சிக்கிறோம் என்பது நமது மனதில் உள்ள உண்மையான நம்பிக்கைகளின் இருப்பை அதிகரித்து தவறான நம்பிக்கைகளை குறைத்தல் ஆகும். சரிங்களா? இதுதான் அந்த கேள்வி. இப்போ நீங்க எடுத்து படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.